ஓம் சாந்தி. 24/5/2025 காலை முரளி bapdada மதுபன். இனிமையான குழந்தைகளே, அமிர்த வேளையில் தன்னுடைய அனைத்து சங்கல்பங்களையும் பூட்டி வைத்துவிட்டு ஒரு தந்தையை அன்போடு நினையுங்கள். பாபாவுடன் இனிமையிலும் இனிமையாக உரையாடுங்கள். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களில் ஒவ்வொரு விஷயங்களிலும் பொருள் அடங்கியிருக்கிறது. யார் பொருள் நிறைந்த வார்த்தைகளை பேச முடியும்? பதில்: யார் ஆத்ம உணர்வில் இருக்கிறார்களோ அவர்களே ஒவ்வொரு வார்த்தையையும் பொருளுடன் பேச முடியும். பாபா சங்கமத்தில் உங்களுக்கு என்னென்ன கற்பிக்கின்றாரோ அது அனைத்திலும் பொருள் நிறைந்திருக்கிறது. தேக உணர்வில் வந்து மனிதர்கள் என்னென்ன பேசுகின்றார்களோ அது அர்த்தமற்றதாக அனர்த்தமாக இருக்கிறது. அதனால் எந்த பலனும் இல்லை, நன்மையும் இல்லை. பாடல்: கண்ணில்லாதவர்களுக்கு வழிகாட்டு பிரபுவே. ஓம் சாந்தி. இது அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் பாடலாகும். உங்களுக்கு பாடல்களின் அவசியம் இல்லை. எந்த துன்பத்தின் விஷயமும் இல்லை. பக்தி மார்க்கத்தில் நிறைய துன்பங்கள் இருக்கிறது. பிராமணர்களுக்கு உணவளித்தல், இதை செய்தல், தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்லுதல் என எத்தனை பழக்க வழக்கங்கள் உள்ளன. இங்கே அனைத்து துன்பங்களில் இருந்தும் விடுவிக்கின்றார். இதில் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. வாயில் சிவசிவா என்றும் கூற வேண்டியதில்லை. இப்படிப்பட்ட சட்டம் எதுவும் கிடையாது. இதனால் எந்த பலனும் கிடையாது. உள்ளுக்குள் நான் ஆத்மா என்று புரிந்து கொள்ள வேண்டும் என பாபா கூறுகின்றார். என்னை மட்டும் நினையுங்கள். உள்நோக்கு முகமுடையவராகி தந்தையை நினையுங்கள் என பாபா கூறுகின்றார். அவ்வாறு நினைத்தால் உங்களுடைய பாவங்கள் எரிந்து போகும் என பாபா உறுதியளிக்கின்றார். இதுவே யோக அக்னியாகும். இதன் மூலம் உங்களுடைய விக்கர்மங்கள் அழிந்து போகும். பிறகு நீங்கள் வீட்டிற்கு திரும்ப போவீர்கள். வரலாறு திரும்ப நடக்கும். இது அனைத்தும் தனக்குத்தானே பேசிக் கொள்வதற்கான வழியாகும்.
தனக்குத்தானே பேசிக்கொண்டே இருங்கள். நான் கல்ப கல்பமாக உங்களுக்கு இந்த வழிமுறைகளை கூறுகின்றேன் என பாபா கூறுகின்றார். இந்த மரம் மெல்ல மெல்ல வளர்ச்சியடையும் என அறிகிறீர்கள். இச்சமயத்தில்தான் மாயாவின் புயலும் வீசுகிறது. அப்பொழுது நான் வந்து குழந்தைகளாகிய உங்களை மாயாவின் பந்தனத்திலிருந்து விடுவிக்கின்றேன். சத்யுகத்தில் எந்த பந்தனமும் இல்லை. இந்த புருஷோத்தம யுகம் கூட உங்களுடைய புத்தியில் பொருளுடன் இருக்கிறது. இங்கே ஒவ்வொரு விஷயத்திலும் பொருள் இருக்கிறது. தேக உணர்வில் இருந்து யார் பேசுகிறார்களோ அது அனர்த்தமாகும், அதாவது பொருளற்றதாகும். ஆத்ம உணர்வில் இருந்து பேசுபவர்களே பொருளுடன் பேசுகிறார்கள். அதிலிருந்து பலன் கிடைக்கும். இப்போது பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு துன்பங்கள் இருக்கின்றன. தீர்த்த யாத்திரை செல்கிறீர்கள், இதை செய்தல் அதை செய்தல், இது அனைத்தும் பகவானை அடைவதற்கான வழி என நினைக்கின்றார்கள். ஆனால் ஒருவர் கூட திரும்பி போக முடியாது என குழந்தைகளாகிய நீங்கள் அறிகிறீர்கள். முதல் நம்பரில் உலகத்திற்கே அதிபதியாக லக்ஷ்மி நாராயணன் இருந்தனர். அவர்களேதான் 84 பிறவிகளை எடுக்கிறார்கள் என தெரிவிக்கின்றார். பிறகு மற்றவர்கள் எப்படி விடுபட்டு போக முடியும்? அனைவரும் சக்கரத்தில் வருகின்றார்கள் என்றால் கிருஷ்ணர் மட்டும் எப்படி எப்பொழுதும் நிலையாக இருக்கின்றார் என்று கூற முடியும்? ஆம், கிருஷ்ணரின் பெயர் ரூபம் போய்விட்டது. மற்றபடி ஆத்மா ஏதாவது ஒரு ரூபத்தில் இருக்கிறது. இந்த விஷயங்கள் அனைத்தையும் பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். இது படிப்பாகும். மாணவ வாழ்க்கையில் கவனம் வைக்க வேண்டும். தினந்தோறும் தன்னுடைய சார்ட்டை வைக்க நேரத்தை ஒதுக்க வேண்டும். வியாபாரிகளுக்கு நிறைய பந்தனம் இருக்கிறது. வேலைக்கு செல்பவர்களுக்கு அவ்வளவு பந்தனம் இல்லை. அவர்கள் தனது வேலையை முடித்ததும் முடிந்தது. வியாபாரிகளிடம் எப்பொழுதும் வாடிக்கையாளர்கள் வந்தாலும், வியாபாரிகளிடம் எப்போது வாடிக்கையாளர்கள் வந்தாலும் எடுத்து கொடுக்க வேண்டும். புத்தி யோகம் வெளியே செல்கிறது. எனவே முயற்சி செய்து நேரத்தை ஒதுக்க வேண்டும். அமிர்த வேலை நல்ல நேரமாகும். அச்சமயம் வெளி எண்ணங்களை பூட்டி வைத்துவிட வேண்டும். வேறு எந்த எண்ணமும் வரக்கூடாது. தந்தையின் நினைவில் இருக்க வேண்டும். பாபா ஞானக்கடல், பதீத பாவன் என பாபாவின் மகிமைகளையும் எழுத வேண்டும். பாபா நம்மை உலகத்திற்கே அதிபதியாக்குகின்றார். அவருடைய ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும். அனைத்தையும் விட உயர்ந்த வழி மன்மனா பவ ஆகும். வேறு யாரும் சொல்ல முடியாது.
தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆவதற்காக கல்ப கல்பமாக இந்த வழி கிடைக்கிறது. என்னை மட்டும் நினையுங்கள் என்று மட்டுமே பாபா கூறுகின்றார். இதற்கு வசீகர மந்திரம் என்று கூறப்படுகிறது. பொருளுடன் நினைக்கும் பொழுதுதான் மகிழ்ச்சி ஏற்படும். தூய்மையான நினைவு இருக்க வேண்டும் என பாபா கூறுகின்றார். பக்தியில் கூட ஒரு சிவனின் பூஜை தூய்மையானது. பிறகு தூய்மையற்றதாகி பலரின் பக்தி செய்கின்றனர். முதலில் அத்வைத பக்தி இருந்தது. ஒருவரை மட்டும் பக்தி செய்தனர். அவர் ஒருவருடைய ஞானத்தை மட்டுமே கேட்க வேண்டும். குழந்தைகளாகி நீங்கள் யாருடைய பக்தி செய்தீர்களோ அவரே வந்து இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன், இந்த பக்தியின் பாகம் நிறைவடைகிறது என உங்களுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். நீங்கள்தான் ஒரு சிவ தந்தையின் கோவிலை கட்டினீர்கள். அச்சமயம் நீங்கள் தூய்மையான பக்தராக இருந்தீர்கள். ஆகவே மிகவும் சுகமாக இருந்தீர்கள். பிறகு தூய்மையற்ற பக்தனாக ஆகியதால் துவைத்தத்தில் வந்துவிட்டீர்கள். அப்போது சிறிது துக்கம் ஏற்படுகிறது. ஒரு தந்தை அனைவருக்கும் சுகம் கொடுப்பவர் அல்லவா? நான் வந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு மந்திரம் அளிக்கின்றேன் என பாபா கூறுகின்றார். ஒருவர் கூறக்கூடிய மந்திரத்தை கேளுங்கள். இங்கே யாரும் தேகதாரி கிடையாது. இங்கே நீங்கள் bapdada விடம் வந்திருக்கிறீர்கள். சிவபாபாவை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை. அனைவரும் அவரைதான் நினைக்கின்றார்கள். பாரதம்தான் ஸ்வர்க்கமாக இருந்தது. லக்ஷ்மி நாராயணனின் ராஜ்யம் இருந்தது. அவர்களை இவ்வாறு யார் மாற்றியது? நீங்கள் அவர்களை பூஜித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மகாலட்சுமி யார் என யாருக்கும் தெரியவில்லை. மகாலட்சுமி முற்பிறவியில் யாராக இருந்தார்? அவரே ஜெகதம்பா என்பதை குழந்தைகளாகி நீங்கள் அறிகிறீர்கள். நீங்கள் அனைவரும் தாய்மார்கள். வந்தே மாத்தரம். முழு உலகின் மீதும் நீங்கள் உங்களுடைய யுக்தியை கையாளுகிறீர்கள். பாரத மாதா என்பது ஒருவரின் பெயர் மட்டுமல்ல. நீங்கள் அனைவரும் சிவனிடமிருந்து யோக பலத்தால் சக்தி அடைகிறீர்கள். சக்தி அடைவதில்தான் மாயா இடையூறு செய்கிறது. யுத்தத்தில் யாராவது இடையூறு செய்தால் சக்திசாலியாகி போரிட வேண்டும். யாராவது இடையூறு செய்தால் நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இதுவே மாயையின் யுத்தமாகும். மற்றபடி கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் யுத்தம் நடைபெறவில்லை.
அவர்களுடையது தங்களுக்குள்ளேயே யுத்தமாகும். மனிதர்கள் சண்டையிட்டுக் கொள்ளும் பொழுது ஒரு அடி 2 அடி நிலத்திற்காக கழுத்தை வெட்டிக் கொள்கின்றார்கள். இவ்வாறு நாடகம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என பாபா புரிய வைக்கின்றார். ராமராஜ்யம், ராவண ராஜ்யம். இப்பொழுது நாம் ராமராஜ்யத்தில் போகின்றோம். அங்கே அளவற்ற சுகம் இருக்கிறது என்ற ஞானம் குழந்தைகளாகிய உங்களுக்கு இருக்கிறது. பெயரே சுகதாமமாகும். அங்கே துக்கத்தின் பெயர் அடையாளம் இருக்காது. இப்போது பாபா வந்து இப்படிப்பட்ட ராஜ்யம் தருகிறார் என்றால் குழந்தைகள் எவ்வளவு முயற்சி செய்ய வேண்டும். குழந்தைகளே, களைப்படையாதீர்கள் என அடிக்கடி கூறுகிறேன். சிவபாபாவை நினைத்து கொண்டே இருங்கள். அவர் பிந்துவாக இருக்கின்றார். ஆத்மாக்களாகிய நாமும் பிந்துவாக, புள்ளியாக இருக்கின்றோம். இங்கே நடிப்பதற்காக வந்திருக்கின்றோம். இப்போது நடிப்பு முடியப் போகிறது. என்னை நினைத்தால் விக்கர்மங்கள் அழியும் என பாபா கூறுகின்றார். விக்கர்மங்கள் ஆத்மாவில்தான் பதிவாகியிருக்கிறதல்லவா? ஷரீரம் இங்கே அழிந்து போகும். நிறைய மனிதர்கள் ஏதாவது பாவ கர்மங்கள் செய்தால் தனது உடலை அழித்துக் கொள்கிறார்கள். ஆனால் இதனால் எந்த பாவமும் அழிவதில்லை. பாவ ஆத்மா என்று கூறப்படுகிறது. சாது சந்நியாசி போன்றோர் ஆத்மாவில் எதுவும் ஒட்டாது, ஆத்மாவே பரமாத்மா என கூறிவிடுகிறார்கள். இவ்வாறு பல வழிகள் இருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு ஒரே ஒரு ஸ்ரீமத் கிடைத்திருக்கிறது. பாபா உங்களுக்கு ஞானத்தின் மூன்றாவது கண்ணை கொடுத்துள்ளார். முன்பு ஈஸ்வரனை பற்றி எதையும் அறியவில்லை. சிருஷ்டி சக்கரம் எவ்வாறு சுழல்கிறது? ஆத்மா எவ்வளவு சிறியதாக இருக்கிறது? முதன் முதலில் ஆத்மாவை பற்றி புரிய வைக்கின்றார். ஆத்மா மிகவும் சூக்ஷமமாக இருக்கிறது. அதனுடைய சாட்சாத்காரம் ஏற்படுகிறது. அது அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் விஷயமாகும். ஞானத்தின் விஷயங்களை பாபா தான் புரிய வைக்கின்றார். அவரும், அதாவது சிவபாபாவும், புருவ மத்தியில் அருகில் வந்து அமர்கின்றார். இவரும், அதாவது பிரம்மா பாபாவும் உடனே புரிந்து கொள்கின்றார். இது அனைத்தும் புதிய விஷயங்கள். பாபா தான் புரிய வைக்கின்றார். இதை உறுதியாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், மறக்க கூடாது. பாபாவை எவ்வளவு நினைவு செய்கிறீர்களோ அவ்வளவு விக்கர்மம் அழியும். விக்கர்மங்கள் அழியும் ஆதாரத்தில்தான் உங்கள் எதிர்காலம் இருக்கிறது.
குழந்தைகளாகிய உங்களின் கூடவே பாரத கண்டமும் அனைத்தையும் விட சௌபாகியசாலியாகும். இதை போன்ற சௌபாகியசாலி வேறு எந்த கண்டமும் கிடையாது. இங்கே பாபா வருகிறார். பாரதம்தான் ஸ்வர்க்கமாக இருந்தது. அதற்கு அல்லாவின் தோட்டம் என்று பெயர். பாபா மீண்டும் பாரதத்தை மலர்களின் தோட்டமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார். நாம் அங்கே செல்வதற்காக தான் படித்துக் கொண்டிருக்கின்றோம் என நீங்கள் அறிகிறீர்கள். சாட்சாத்காரமும் கிடைக்கிறது. இது அதே மகாபாரத போர்தான். பிறகு இது போன்ற சண்டைகள் நடக்காது என அறிகிறீர்கள். குழந்தைகளாகிய உங்களுக்காக நிச்சயம் புது உலகம் வேண்டும். புது உலகம் இருந்தது அல்லவா? பாரதம் ஸ்வர்க்கமாக இருந்தது. 5000 வருடம் ஆயிற்று. லட்சக்கணக்கான வருடம் கிடையாது. லட்சக்கணக்கான வருடம் ஆகியிருந்தால் மனிதர்களை எண்ண முடியாமல் போயிருக்கும். அவ்வளவு மக்கள் தொகை இல்லை எனும்போது இத்தனை வருடங்கள் எப்படி ஆக முடியும் என்பது கூட யாருடைய புத்தியிலும் இல்லை. இன்றிலிருந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்பு நாம் உலகம் முழுவதும் ஆட்சி செய்தோம். வேறு கண்டமே இல்லை. பிறகுதான் அவைகள் தோன்றுகிறது என்பதை புரிந்து கொள்கிறீர்கள். குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் இந்த விஷயங்கள் அனைத்தும் இருக்கிறது. வேறு யாருடைய புத்தியிலும் முற்றிலும் இல்லை. சிறிதளவு சைகை காண்பித்தாலும் புரிந்து கொள்ளலாம். விஷயங்கள் சரியாக இருக்கிறது. நமக்கு முன்பு நிச்சயம் ஏதோ தர்மம் இருந்தது. ஒரே ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் தான் இருந்தது. அது இப்பொழுது மறைந்து விட்டது என நீங்கள் புரிய வைக்கலாம். யாரும் தன்னை தேவதா தர்மம் என கூறிக்கொள்ள முடியாது. நாம் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தினராக இருந்தோம். பிறகு அந்த தர்மம் எங்கே சென்றது என புரிந்து கொள்ளவில்லை. இந்த தர்மம் எங்கிருந்து வந்தது? யாருக்கும் இந்த விஷயங்களை பற்றிய கவலை இல்லை. பாபா ஞானத்தின் கடல், ஞானத்தின் அத்தாரிட்டி. எனவே குழந்தைகளாகி நீங்கள் புரிய வைக்கலாம். நிச்சயமாக அவர் வந்து ஞானம் சொல்லி இருப்பார். ஞானத்தினால்தான் சத்கதி கிடைக்கிறது. இதில் பிரேரணைக்கான விஷயம் எதுவும் இல்லை. எப்படி இப்பொழுது வந்திருக்கிறேனோ அவ்வாறே கல்ப கல்பமாக வருகிறேன் என பாபா கூறுகின்றார். கல்பத்திற்கு பிறகு கூட வந்து மீண்டும் அனைத்து குழந்தைகளையும் சந்திப்பார்.
நீங்களும் இவ்வாறே சக்கரத்தில் சுழல்கிறீர்கள். ராஜ்யத்தை அடைகிறீர்கள், பிறகு இழக்கிறீர்கள். இது எல்லையற்ற நாடகமாகும். நீங்கள் அனைவரும் நடிகர்கள். ஆத்மா நடிகராக இருந்து படைக்கக்கூடியவர் டைரக்டர் முக்கிய நடிகரை அறியவில்லை என்றால் எதற்கு பயன்? ஆத்மா எப்படி சரீரத்தை எடுக்கிறது, மேலும் அதன் பாகத்தை நடிக்கிறது என குழந்தைகளாகிய நீங்கள் அறிகிறீர்கள். இப்போது மீண்டும் திரும்ப போக வேண்டும். இப்பொழுது இந்த பழைய உலகம் முடிய போகிறது. எவ்வளவு எளிதான விஷயம்! பாபா எவ்வளவு குப்தமாக அமர்கின்றார் என குழந்தைகளாகிய நீங்கள் அறிகிறீர்கள். கோணிப்பைக்குள் இறைவனை பார்த்தார். இப்போது பார்த்தார் என்று சொன்னாலும் அறிந்து கொண்டார் என்று சொன்னாலும் விஷயம் ஒன்றுதான். ஆத்மாவை பார்க்க முடியும், ஆனால் அதிலும் எந்த நன்மையும் இல்லை. யாரும் புரிந்து கொள்ள முடியாது. தீவிரமான பக்தியில் நிறைய காட்சிகள் கிடைக்கிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு கூட முன்பு எவ்வளவு காட்சிகள் கிடைத்தது? நிறைய நிகழ்ச்சிகள் வந்தது. பிறகு கடைசியில் இந்த விளையாட்டை பார்ப்பீர்கள். படித்து புத்திசாலியாகி விடுவீர்கள் என பாபா கூறுகின்றார். ஒருவேளை படிக்கவில்லை என்றால் ரிசல்ட் வரும்போது முகத்தை தொங்க போட வேண்டியிருக்கும். நாம் எவ்வளவு நேரத்தை வீணாக்கிவிட்டோம் என புரிந்து கொள்வீர்கள். எவ்வளவு பாபாவின் நினைவில் இருப்பீர்களோ அவ்வளவு பாவங்கள் விலகும். எவ்வளவு பாபாவின் நினைவில் இருப்பீர்களோ அவ்வளவு மகிழ்ச்சியின் அளவு அதிகரிக்கும். பகவானை ஏன் நினைக்க வேண்டும் என்று மனிதர்களுக்கு தெரியவில்லை. தாயும் தந்தையும் நீயே என கூறுகின்றார்கள். பொருளை புரிந்து கொள்வதில்லை. சிவனின் படங்களை வைத்து இவர் ஞானக்கடல், பதீத்த பாவனர் என புரிய வைக்கலாம். அதே தந்தை சுகத்தின் வழியை காண்பிக்க வந்திருக்கின்றார் என அறிகிறீர்கள். இது படிப்பாகும். யார் எவ்வளவு முயற்சி செய்கிறார்களோ அவ்வளவு உயர்ந்த பதவி கிடைக்கும். இங்கே யாரும் சாது சந்நியாசிகள் இல்லை. அவர்களின் சிம்மாசனமும் இல்லை. இதுவோ சிவபாபாவின் சிம்மாசனமாகும். இவர் சென்று விட்டால் வேறு யாராவது சிம்மாசனத்தில் உட்காருவார்கள் என்பது கிடையாது. பாபா அனைவரையும் உடன் அழைத்து செல்வார். பல குழந்தைகள் வீண் எண்ணங்களில் தனது நேரத்தை வீணாக்குகிறார்கள். நிறைய பணத்தை சேர்த்து வைக்க வேண்டும். பிள்ளை பேர பிள்ளைகள் சாப்பிடுவர்.
நிறைய பணம் சேர்த்து வைக்க வேண்டும். பிள்ளை பேரப்பிள்ளைகள் சாப்பிடுவர், கடைசியில் பயன்படும். வங்கி லாக்கரில் சேமித்து வைக்கலாம். குழந்தை குட்டிகள் சாப்பிடுவர் என்று யோசிக்கின்றார்கள். யார் உடையதையும் அரசாங்கம் விடுவதில்லை. ஆகவே அதை பற்றி அதிகம் சிந்திக்காமல் எதிர்கால வருமானத்தில் ஈடுபடுங்கள். இப்பொழுது குழந்தைகள் முயற்சி செய்ய வேண்டும். டிராமாவில் இருந்தால் நடக்கும் என்பது கிடையாது. முயற்சி இல்லாமல் உணவு கூட கிடைக்காது. ஆனால் சிலருடைய அதிர்ஷ்டத்தில் இல்லை என்றால் இப்படிப்பட்ட எண்ணங்கள் வருகின்றது. அதிர்ஷ்டத்தில் இல்லை என்றால் ஈஸ்வரிய முயற்சி கூட என்ன செய்வார்கள்? யாருடைய அதிர்ஷ்டத்தில் இருக்கிறதோ அவர்கள் நன்கு தாரணை செய்து செய்விப்பார்கள். தந்தை உங்களுடைய ஆசிரியராகவும் குருவாகவும் இருக்கின்றார். அவரை நினைக்க வேண்டும். அனைவரையும் விட பிரியமானவர் அப்பா, டீச்சர், குரு ஆவார். அவர்களை நினைக்க வேண்டும். பாபா நிறைய வழிமுறைகளை தெரிவிக்கின்றார். நீங்கள் சாது சந்நியாசி போன்றவர்களுக்கு கூட வழி கொடுக்கலாம். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, முயற்சி செய்து தன்னுடைய எதிர்கால வருமானத்தில் ஈடுபட வேண்டும். நாடகத்தில் இருந்தால் செய்யலாம் என கூறிக்கொண்டு முயற்சி செய்யாது இருக்கக்கூடாது. இரண்டாவது, முழு நாளில் ஏதாவது பாவம் நடந்தாலும் அல்லது யாருக்காவது துக்கம் கொடுத்தாலும் அதை குறித்து கொள்ள வேண்டும். உண்மையான மனமுடையவராகி ஒரு தந்தையின் நினைவினால் அனைத்து கணக்குகளையும் முடிக்க வேண்டும். வரதானம், கிரீடம் மற்றும் சிம்மாசனம் சதா நிலையாக வைக்கக்கூடிய நிரந்தர இயல்பான யோகி ஆகுக. கிரீடம் மற்றும் சிம்மாசனம் சதா நிலையாக வைக்கக்கூடிய நிரந்தர இயல்பான யோகி ஆகுக. விளக்கம்: தற்சமயத்தில் பாபாவின் மூலம் அனைத்து குழந்தைகளுக்கும் கிரீடம் மற்றும் சிம்மாசனம் கிடைத்திருக்கிறது. தற்சமயத்தினுடைய கிரீடம் மற்றும் சிம்மாசனம் பல பிறவிகளுக்கான கிரீடம் சிம்மாசனத்தை அடைய வைக்கிறது. உலக நன்மைக்கான பொறுப்பின் கிரீடம் மற்றும் bapdada வின் இதய சிம்மாசனம் சதா நிலையாக இருந்தால் நிரந்தரமாக இயல்பான யோகி ஆகிவிடலாம்.
அவர்கள் எந்த விதமான முயற்சி, அதாவது கடின உழைப்பும் செய்வதற்கான விஷயமே இல்லை. ஏனென்றால் முதலாவது தொடர்பின் நெருக்கம் இருக்கிறது. எங்கே அனைத்தும் நிறைந்திருக்கிறதோ அங்கே இயல்பாக நினைவு இருக்கும். ஸ்லோகன்: தெளிவான புத்தியின் மூலம் திட்டத்தை நடைமுறையில் கொண்டு வந்தால் வெற்றி அடங்கியிருக்கும். தெளிவான புத்தியின் மூலம் திட்டத்தை நடைமுறையில் கொண்டு வந்தால் வெற்றி அடங்கியிருக்கும். அவ்யக்த சமிக்ஞை: ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மை எனும் ஆளுமையையும் கையாளுங்கள். துக்கம் அசாந்தி உருவாகுவதற்கான காரணம் தூய்மையற்ற தன்மையாகும். எங்கு தூய்மையற்ற தன்மை இல்லை என்றால் அங்கு எங்கிருந்து துக்கம் அசாந்தி வர முடியும்? நீங்கள் அனைவரும் பதீத்த பாவனர் தந்தையின் குழந்தைகள், மாஸ்டர் பதீத்த பாவனாக உள்ளீர்கள். எனவே யார் மற்றவர்களை தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக்க கூடியவராக இருக்கின்றார்களோ அவர்கள் இயல்பாகவே தூய்மையாகத்தான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட தூய்மையான ஆத்மாக்களிடம் சுகம் மற்றும் அமைதி இயல்பாகவே இருக்கும். அனைத்தையும் விட பெரியதிலும் பெரிய மகான் தன்மை என்பது தூய்மையாகுவதாகும். இன்றும் கூட இந்த மகான் தன்மைக்கு முன்னால் அனைவரும் தலை வணங்குகின்றார்கள். ஓம் சாந்தி.